ஹலோ, நாங்கள் இன்னைக்கு எங்களோட கிட்ஸ் ரூமை எப்படி நீட்டாக க்ளீன் பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்றத பற்றின வீடியோ தாங்க இது. ஸோ பசங்களுக்கு லீவ் அப்படின்றதுனால அவங்களையும் என்கேஜ் பண்ணணும், சேம் டைம் நம்மளுக்கும் வேலை ஆகணும். அந்த மாதிரி பிளான் பண்ணி வந்துட்டு நான் எல்லாரும் இதுக்குள்ளே இழுத்து அவ அப்பாவுக்கும் சின்ன பொண்ணுக்கும் ஒரு ரூமும் அண்ட் எனக்கும் பெரிய பொண்ணுக்கும் ஒரு ரூமும் பிரித்து எடுத்துக்கிட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நல்ல ஒரு சாங்கை போட்டு அது கூடவே டான்ஸ் ஆடி பாட்டு பாடிக்கிட்டே நாங்கள் ஒரு ஃபன்னாக வந்துட்டு இந்த வேலையை ஆரம்பித்தோம். ஸோ என் பெரிய பொண்ணு யூஸ்வலாக நல்லாவே ஹெல்ப் பண்ணுவா. பட் அவளுக்கும் வந்துட்டு இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் சோம்பேறித்தனம் இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ நான் கூட இருந்தேன்னா அதை வந்து அவள் நீட்டாக முடிச்சு கொடுத்துருவா. என்ன பண்ற?
Cleaning process.
என்ன கிளீனிங்கு?
Study table.
நீ பண்ணிடுவ.
பண்ணிடுவேன்.
எப்படி பண்ணுவ?
நல்லா தான் பண்ணுவேன். ஓகே.
என்ன இடம் இல்லை உனக்கு?
இங்கெல்லாம் போஸ்ட் ஓட்டலாம்னு நினைச்சேன். போ.
நீ எதுவுமே போஸ்டர்ல ஒட்ட வேண்டாம். ஆளே இல்லாத கடைக்கு எதுக்குமா ரெண்டு மானிட்டரு?
அந்த கேட்க எடுத்துட்டு போய் அங்கே வச்சுக்கோ.
Don't move Shreya, அதை அங்கேயே வச்சிரு ப்ளீஸ். அங்கேயே வை, அது அங்கேயே இருக்கட்டும். ஸோ நெக்ஸ்ட் ரூம்ல அப்பாவும் குட்டி பொண்ணும் வந்துட்டு பெட்டெல்லாம் நீட் பண்ணி எடுத்துட்டு, ஸோ எல்லாத்தையும் பழைய பெட் ஸ்ப்ரெட்லாம் எடுத்துட்டு புதுசாக பெட் ஸ்ப்ரெட் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ குட்டி மேடமும் பயங்கரமாக வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து வேலை பார்க்கறது ரொம்பவே பிடிக்கும். இந்த பெட் ஸ்ப்ரெட் போடுறது, அதுக்கப்புறம் இந்த தலைக்காணி உரையெல்லாம் வந்து சேஞ்ச் பண்றது, அதுக்கப்புறம் நாங்கள் வேலை பார்த்தா கூடவே வந்துட்டு அந்த வேலையை இன்வால்வ் ஆகுறது, இது எல்லாமே வந்து சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நம்மளும் குழந்தைங்களுக்கு இந்த ஆக்டிவிட்டி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி கொடுத்தாதான் அவங்களுக்கும் வந்து நம்மளோட மிங்கிள் ஆகிறதுக்கு நிறையா சான்ஸ் கிடைக்கும். ஸோ அதையும் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ பாருங்க எவ்வளோ டாய்ஸ் நாங்கள் வச்சிருக்கோம்னு. ஸோ எல்லா டாய்ஸையும் வந்துட்டு நான் தூக்கி எடுத்து போட்டு அப்படியே ஒரு பாட்டை போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்துட்டு நான் அந்த டாய்ஸ் செக்ஷன் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தேன். குட்டி மேடம் பாருங்க, ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி தலைக்காணிக்கெலாம் வந்துட்டு மேட்சிங்காக வந்து அந்த கவர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அவங்க இந்த ரூம் ஃபுல்லாக செட் பண்ணி வச்சுட்டாங்க, அப்பாவும் சின்ன பொண்ணும் சேர்ந்து. ஸோ கலைச்சி போட்ட டாய்ஸ்லாம் நான் அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த கார்னர் டேபிள் இருக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லுங்க. ஏன்னா எல்லா சாஃப்ட் டாய்ஸும் அதுக்குள்ளவே அடங்கிரும். ஏன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ரீயாவோட பெயிண்டிங்ஸ் இருக்கும். அது மேடம் நிறைய கிராஃப்ட் ஒர்க் பண்ணுவாங்க என்னோட பெரிய பொண்ணு. ஸோ அது வந்து அங்கங்க மாட்டி வச்சிருப்பா. ஒரு வழியா இந்த டாய்ஸ் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு.
நான் சொன்ன மாதிரி அங்கங்க பாருங்க ஒரு பட்டர்ஃப்ளை, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி போஸ்டர்ஸ் மாட்டி வச்சிருப்பா ரூம்ல. அங்கங்க பட்டர்ஃப்ளை, குட் நைட் ஸ்டிக்கர்ஸ் இதெல்லாம் மாட்டி வச்சிருப்பா. அப்புறம் கிஃப்ட்ஸ், அவளுக்கு வந்து கிஃப்ட்ஸ் எல்லாமே போட்டு வச்சிருப்பா. இதெல்லாம் வந்து மேடம் வந்துட்டு 2 டேஸ்க்கு முன்னாடி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அவங்களோட புக்ஸ் எல்லாம் அடுக்கிட்டு எல்லாமே நீட் பண்ணியாச்சு. இப்போ லைட் செட் பண்ணணும்னு சொல்லி எனக்கு ஒரு 4-5 டேஸாவே கேட்டிருந்தா. எனக்கு ஒர்க்னால எனக்கு அது அவ கூட ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஸோ இப்போ நான் வந்து அவளுக்காக அது சரி ஓகேவா நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட் எல்லாம் வந்து அது கொஞ்சம் சிக்கா இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துட்டு அவ கூட ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவதான் லைட்லாம் மாட்ட போறேன்னு பார்த்தா ஃபைனலா என்ன மாட்ட விட்டுட்டா, அவளுக்கு எட்டலன்னு சொல்லிட்டு. சரி நம்மளும் செய்வோம் ஹெல்ப் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஹெல்ப் பண்ணியாச்சு. ஃபைனலா சூப்பரா வந்துருந்துச்சு அந்த லைட்டு. இது ஆல்ரெடி நாங்கள் வந்து ஒரு பர்த்டேக்காக வாங்கினது. அது சும்மாவே இருந்துச்சு, ஏதாச்சும் யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு இதுல மாட்டி வச்சிருந்தா போக வரும்போது அழகா இருக்கும் லைட்ஸ் எரியும் போது அப்படின்னு சொல்லி ஸ்ரேயாவோட ஒரு இது ஐடியா தான். ஸோ அது மாதிரி மாட்டி வச்சிட்டோம். ஸோ இதுக்கு நடுவில் குட்டி வந்துட்டு இந்த ஃபோட்டோஸ்லாம் அதில் ஒட்டணும், இல்லை அந்த பர்த்டேஸ்லாம் ஒட்டுறோம் இல்லையா, ஸோ அதை பார்த்துட்டு என்ன பண்ணிட்டா இதெல்லாம் அங்கே பேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால ஸ்ரேயா வந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் போயிட்டு பேஸ்ட் எடுத்துட்டு வந்து ஒட்டி வச்சுட்டா. அதுக்கப்புறம் பாருங்க எப்படி க்ளீன் பண்ணிட்டு இருக்கா வீட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு இவங்களை ஃபுல்லாக வேலை வாங்குறதா என்னோட வேலையா இருந்துச்சு மேக்ஸிமம். ஸோ எல்லா வேலையும் வாங்கிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ரூமும் க்ளீன் ஆயிடுச்சு அண்ட் ஸ்டடி ரூமும் க்ளீன் ஆயிடுச்சு. இந்த 1 வீக்குக்கு எனக்கு பிரச்சனை இல்லாம போகும். ஸோ இவங்க ரூமும் இப்போ லைட்லாம் போட்டு பக்காவா ரெடி பண்ணிட்டாங்க. எப்படி ஒரு
அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் வந்து அவங்க ரூமை வந்து நீட்டாக வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஹேபிட் வரதே பெரிய விஷயம்.
ஸோ அதை வந்து நான் எப்போவுமே அப்ரிஷியேட் பண்ணுவேன்.
அவ என்னமோ நீட்டா வச்சுக்கணும்னு ஆசைப்படுறா. ஆனா நம்ம செகண்ட் பேபி இருக்காங்கல்ல, அவங்க அப்படிலாம் எந்த விஷயம் பண்ண மாட்டாங்க. இவ எதை அடுக்கி வைக்கிறாளோ அதை கலைச்சு வைக்கிறது தான் அவளோட ஃபர்ஸ்ட் வேலையாவே இருக்கும். பெரியவ வந்து பார்த்து பார்த்து அவ note books and gift items, அதுக்கப்புறம் அவளோட ஸ்டேஷ்னரிஸ், இது எல்லாமே அழகழகா வாங்கி வச்சு தனித்தனி ரேக்ல சூப்பரா வச்சிருப்பா.
சம்டைம்ஸ் பார்க்கவே அது ரொம்ப அழகாக இருக்கும்.
இவ்வளோதாங்க எங்களோட ரூம் ஆர்கனைசிங். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் இதை விட இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் நெக்ஸ்ட் டைம் உங்களை மீட் பண்றேன். Thank you so much.